Assalamu Alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchen பால் கடப்பாசி தான் பண்ண போகிறேன். அதுவும் எங்கூர் ஸ்டைலில் பால் கடப்பாசி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் பால் கடப்பாசி பண்ணுறதுக்கு ஸ்டார் பிராண்டில் உள்ள சைனா கிராஸ் தான் எடுத்திருக்கேன். இது எட்டு கிராம், ஆனால் நான் அஞ்சு கிராம் தான் இதிலேருந்து எடுக்க போகிறேன். ஸ்டார் பிராண்டில் உள்ள சைனா கிராஸ் இப்படி தான் சேர்ந்து அட்டை மாதிரி இருக்கும். இதை தான் நான் குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கிற போகிறேன். சின்ன சின்ன பீஸாக பிச்சியே போட்டுட்டேன். நீங்கள் சிசர் வச்சு கூட கட் பண்ணி போட்டுக்கிறலாம். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் ஊற வச்சு கூட காய்ச்சறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட ஊற வச்சு காய்ச்சிக்கிறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி இதை காய்ச்சி எடுத்துடுறேன். நம்ம போட்ட கடப்பாசி கரைஞ்சி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். இது நல்லா கொதி வந்து கரையட்டும். அதுக்கடையில் நம்ம எடுத்து வச்ச பால், நட்ஸ் எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு சுற்று போட்டு வந்துடலாம். நமக்கு தேவையான நட்ஸை நம்ம எடுத்துக்கிறலாம். வாசனைக்காக நாலு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இந்த நாலு ஏலக்காவையும் தோல் நீக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். எடுத்து வச்ச கேஷ்யூவை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக பால் ஊற்றி இதை அரைச்சிட்டு வரணும். மீதி உள்ளதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பாதாமும் எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே காய்ச்சின பால் தான். இதிலேருந்து கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நீங்கள் நட்ஸு சேர்க்கும்போது ஊற வச்சு கூட சேர்க்கலாம். ஊற வச்சு அரைக்கும்போது சீக்கிரம் அரைஞ்சிரும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். அகார் அகார் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த பாத்திரத்திலேயே ஊற்றிக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணதை திரும்ப அதே பாத்திரத்தில் ஊற்றிடுறேன். இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். நான் பால் கடப்பாசி பண்ணுறதுக்கு முக்கால் லிட்டர் பால் தான் எடுத்திருந்தேன். அதில் கொஞ்சத்தை எடுத்து கேஷ்யூ போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். மீதியை காய்ச்சின கடப்பாசியோடு சேர்த்துட்றேன். ஒரு அஞ்சு ஸ்பூனுக்கு பால் பவுட்ரு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். பால் பவுட்ரு சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். பால் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்ச விழுதையும் இதிலேயே சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலம்பி ஊற்றிக்கிறேன். தேவைக்கேற்ப சீனி சேர்த்துக்கிறலாம். இது நல்ல இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் கொஞ்சம் தித்திப்பாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்கிறங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம்.
சீனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு கொதியும் வந்துருச்சு. பார்க்கவே நல்லா க்ரீமியாக சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நீங்கள் இதில் மில்க் மைட் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி பால் பவுடர் சேர்த்ததுனால மில்க் மைட் சேர்க்கலை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்படி லைட்டாக நுரைகள் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூனை வச்சு அதை அப்படியே எடுத்துடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றி கட் பண்ணி வச்ச நட்ஸ் எல்லாம் தூவிட்டேன். இது ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் இப்படி இருக்கட்டும், செட் ஆயிரும். செட் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததும் ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு மணி நேரம் கழித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம பால் கடப்பாசி செம்மையாக செட் ஆயிருச்சு. இப்போ கட் பண்ணிக்கிறலாம். நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். கட் பண்ணியாச்சு. கட் பண்ண பீஸை எடுக்கிறேன். இது செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டும் பக்காவாக இருக்கும். பிளேட்டில் ஊற்றி செட் பண்ணிவிட்டு இப்படி க குட்டி குட்டி பீஸாக கூட கட் பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பவுலில் ஊற்றி கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இஃப்தார் டைமில் எடுக்கலாம். நல்லா கூலாக சாப்பிடும்போது இது வேறு லெவலில் இருக்கும். எங்கள் ஊர் சைடில் இந்த மாதிரி தான் பால் கடப்பாசி பண்ணுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Wa alaikum.